பொதுவாக வந்து பாருங்க, ஜென்ம சனி அப்படின்றது நம்ம மைண்டை அப்படியே கம்ப்ளீட்டாக மாற்றிடும். ரெண்டு ஆங்கிளில் மாற்றும். ஒன்று, நம்மளை கொஞ்சம் தப்பு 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 தப்பாக யோசிக்க வைக்கும். உங்கள் பிரதர் கிட்ட தான் நாங்கள் எல்லா பொறுப்பும் கொடுத்துருக்கோம் அப்படின்னா கணக்கு வழக்கு கரெக்டாக வச்சுக்கோங்க. காசு அப்படின்றதுல ரொம்ப பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதிரி விஷயம் நடக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு, வாய்ப்பு உண்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லி பஞ்சாயத்து பார்த்து தான் ஆகணும் இன்னும் சில வருஷங்களுக்கு அப்படின்னு மைண்ட் செட், ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக மைண்ட் செட் வச்சுக்கோங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ தேவை அப்படின்னா மட்டும் செலவு பண்ணுங்க. அப்பயே தெரியும் அவன் கல்யாணம்னு ஒன்று பண்ணான் பார்த்தீங்களா, தேவைதானே அவ்வளோ செலவு, அப்பயே எனக்கு தெரியும். சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருப்பாங்க, பிளானட்ஸ் நெவர் சே லை அப்படிம்பாங்க. அதாவது எப்பயுமே கிரகங்கள் பொய் சொல்வதில்லை, கிரகங்கள் பொய்ப்பதில்லை அப்படின்றது தான் அர்த்தம். வணக்கங்க, நான் டாக்டர் தீபா அருளாளன். பொதுவாக டாக்டர் தீபா அருளாளன் அப்படின் போது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் PhD holder அஸ்ட்ராலஜியில் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி அது உண்மை கிடையாது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குவாலிஃபைடு மெடிக்கல் பர்சனாலிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்து bachelor of homeopathic medicine and surgery 2010 Vinayaka மிஷன்ஸில் முடித்தேன். ஏறக்குறைய 14 வருஷமாக நான் ஹோமியோபத். எனக்கு சென்னையிலையும் கிளினிக் இருக்குது. பியாண்ட் that இப்படி இருக்கவங்க டாக்டர் எப்படி அஸ்ட்ராலஜி வராங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். எங்க ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நாங்கள் மெடிக்கல் ப்ரொஃபஷன் அப்படின்றத எடுத்தோம். அதே மாதிரி பாருங்கள், அஸ்ட்ராலஜிலையும் ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படின்றது நாங்கள் இப்போ தெரிஞ்ச விஷயம் இல்லைங்க. எங்களோட சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா சொல்லி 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 கொடுத்த விஷயம். அப்போ உங்கள் அப்பா ஜோதிடராங்க அப்படின்னு நீங்கள் கேட்கணும்னு தோணும். உண்மை என்ன அப்படின்னா எங்கள் அப்பாவும் ஜோதிடர் கிடையாது. எங்கள் அப்பா வந்து பாருங்கள், இந்தியன் எக்ஸ்பிரஸில் அட்வர்டைஸ்மெண்ட் மேனேஜராக இருந்தார். அப்பாவும் ஹைலி குவாலிஃபைடு, அம்மாவும் குவாலிஃபைடு. எங்கள் வீட்டில் 5 பசங்க, 5 பேரும் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ், MS, அவங்கவுங்க ஹஸ்பண்ட் அதே மாதிரி ஒரு போஸ்ட், எல்லாருமே அதே ப்ரொஃபஷன், எல்லாருமே ஹைலி குவாலிஃபைடு. எங்கள் அப்பா எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, படிப்பு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம், படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். நாங்கள் எல்லாருமே பெரிய பெரிய கான்வென்ட்டில் படித்தோம். நான் வந்து நேஷ்னல் ஸ்கூல் ஆஃப் டெல்லியில் படித்தேன் +1 +2. ஸோ இந்த மாதிரி எங்களோட ஸ்கூலிங் எல்லாமே CBSE, எல்லாமே அவ்வளோ ஹைலி ஒரு ஹைஃபையான ஸ்கூலில் எங்கள் அப்பா படிக்க வச்சாலும் எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஜோதிடம் அப்படின்றது சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். ஆக்சுவலி இந்த ஜோதிடத்தை எப்படி சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆன்மீகம் ஓரியன்டாக சித்தர்கள் என்னென்ன மாதிரி நம்ம வந்து இந்த ஸ்டார்ஸை எப்படி பிரிச்சிருக்காங்க, அதே மாதிரி இந்த காலச்சக்கரத்தை எப்படி பிரிச்சிருக்காங்க, இப்படி நல்லா எங்கள் அப்பா நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எங்கள் அப்பா ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, பிளானட்ஸ் நெவர் சே லை அப்படிம்பாங்க. 9ல குரு இருந்தால் ஓடினவனுக்கு 9ல குரு அப்படிம்பாங்க. 11ல வந்து சனி இருந்தால் கட்டுக்கட்டாக சம்பாதிப்பீங்க, 11ல் ராகு இருந்தால் மூட்டை மூட்டையாக சம்பாதிப்பீங்க. இப்படி விளையாட்டாக நிறைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே மனசில் பதிஞ்சது தாங்க. இது வந்து பாருங்க, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே அஸ்ட்ராலஜி அப்படின்றது தெரியும். சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா வாண்டட்லி கற்றுக் கொடுத்தார். ஆனால் எனக்கு மட்டும் பெருசாக அதில் நம்பிக்கை கிடையாது. எங்கள் வீட்டில் ரொம்ப லேட்டாக ஜாதகம் பார்க்க கற்றுக்கிறது நான் தான். சின்ன வயசுலேருந்தே அதை வந்து கேள்விப்பட்டுட்டு இருந்தாலும் லேட்டாக கற்றுக்கிறது நான் தான். ஆனால் அந்த ஜோதிடத்தை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணுறதும் நான் தான். அஸ்ட்ராலஜி அப்படின்றது உண்மையாகவே எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுதா, சயின்டிஃபிக்காக கனெக்ட் ஆகுதா அப்படின்ற நிறைய ஆராய்ச்சிகள் ஈடுபட்டுட்டு தான் இருக்கேன். 2010 நான் டிகிரி முடித்தேன். அந்த 2010 முடிச்சுட்டு 2011லேருந்து நான் வந்து ப்ராக்டிஸிங்கில் இருக்கேன். படித்து முடிச்சதில் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அப்போ ஸ்டில் I'm practising homeopathy. அப்போ ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சில கண்டிஷன்ஸ் இருக்கும், அது வந்து இன்க்யூரபிள் டிஸார்டராக இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படின்றது எங்கள் அப்பா அப்பப்போ சொல்லி கொடுப்பாங்க. இந்த ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லும்போது நான் என்ன பண்ணுவேன், நம்ம ஏன் அப்ளை பண்ணக்கூடாது அப்படின்னு அப்ளை பண்ணி 2011ல் நான் ஸ்டார்ட் பண்ணதுங்க. அப்ளை பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சா அப்படின்னா கட்டங்களும் அதில் இருக்க கிரகங்களும் அவங்களுக்கு இருக்க நோயும் எக்ஸாக்டாக மேட்ச் ஆச்சு. It's something beyond the science. அதே மாதிரி இன்ஃபர்டிலிட்டி, இந்த குழந்தையின்மைக்காக பேஷண்ட்ஸ் வராங்க பார்த்தீங்களா, அவங்க சொல்லுவாங்க நான் நிறைய முறை ஐவிஎஃப் பண்ணிட்டேன், இக்ஸி பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு வந்து குழந்தையே இல்லை அப்படின்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் வரும்போது நான் சொல்லுவேன், உங்களுக்கு ஜாதகம் இருக்குன்னா கொடுங்க மேடம் அப்படிம்ப. கொடுக்கும்போது பார்த்தா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக பேபிக்கான பிராப்தம் இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், என்னோட ட்ரீட்மெண்ட்டை இன்னும் கொஞ்சம் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக செய்வேன். அந்த கான்ஃபிடென்ட்டாக செய்யும்போது 17 வருஷம் 20 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட நான் குழந்தை அப்படின்றது பார்த்துருக்கேன். இது வந்து என்னோட பெருமை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா பியாண்ட் the science. நம் முன்னோர்கள் இந்த அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதனோட பெருமை. அதுக்கும் மேலே ஹோமியோபதி அப்படின்ற ஒரு மாவலஸான சிஸ்டத்தோட பெருமை. ஸோ இந்த அஸ்ட்ராலஜியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இன்னும் நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாங்க. இனி வரும் பதிவுகளில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க நம்ம இப்போ சனி பயிற்சி பலன்களை பார்க்கலாம். மீன ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக மீன ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா குருவனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி, சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீனராசி. பொதுவாக வந்து பாருங்க, ஜோதிடத்தில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு மீனராசி அன்பர் வந்து ஃப்ரெண்டாக இருக்காரு அப்படின்னா எக்காரணத்தை கொண்டோ அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் எல்லா ஆங்கிள்லையும் சப்போர்ட்டிவாக இருப்பார் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு நல்ல மென்டாராக இருப்பாங்க. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி சப்போர்ட் பண்ணுவாங்க, மாரலி சப்போர்ட் பண்ணுவாங்க, ஃபிசிக்கலி சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ எல்லா ஆங்கிள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ரெண்டு. இப்போ ஒரு மீனராசி பையன் இருக்கான், ஒரு மீனராசி பொண்ணு வந்து ஒரு மீனராசி பையன் இருக்கான், இன்னொரு பொண்ணு அந்த பையனுக்கு ஃப்ரெண்டாக இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு வந்து என்னென்னலாம் எந்தெந்த ஆங்கிள்லாம் ஹெல்ப் பண்ண முடியுமோ அத்துணை ஆங்கிள்லையும் ஒரு மீனராசி பையன் ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லலாம். இது பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி. பொதுவாகவே மீனத்துக்கு அப்படி ஒரு கெப்பாசிட்டி, அப்படி ஒரு கேரக்டர் அப்படின்றது இருக்குது, அப்படி ஒரு மனசு அதுவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. பொதுவாக வந்து பாருங்க, மீனராசி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் பாவத்தில் இருக்கார். இந்த ஜென்ம சனியாக இருக்காரு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்துவார் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, ஜென்ம சனி அப்படின்றது நம்ம மைண்டை அப்படியே கம்ப்ளீட்டாக மாற்றிடும். ரெண்டு ஆங்கிளில் மாற்றும். ஒன்று, நம்மளை கொஞ்சம் தப்பு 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 தப்பாக யோசிக்க வைக்கும். நம்ம பல பேருக்கு மென்டாராக இருப்போம். மென்டாராக இருந்தாலும் நம்ம மைண்டே நம்மளுக்கே ஹெல்ப் பண்ணாது. அப்போ என்ன பண்ணும், ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிறுக்கு பிடிக்க வைக்கும். என்ன கிறுக்கு அப்படின்னா, எந்த விதத்தில் கிறுக்கு பிடிக்க வைக்கும் அப்படின்னா, நம்மளை சுற்றி நிறைய நல்ல சொந்தங்கள் இருக்குது, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நல்ல நண்பர்கள் கூட்டம் இருக்குது அப்படின்னா நம்மளே அவங்கள வந்து தேவையில்லாத ஏதாவது பேசி இரிட்டேட் ஆகி ஹர்ட் பண்ணி பிரிச்சுடுவோம். இந்த மாதிரி அவங்கள நம்ம நம்ப மாட்டோம். இந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனம் அப்படின்றது நம்ம செய்வோம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, மென்டலி நம்ம ரொம்ப ஸ்லக்கிஷ் ஆகும். மந்தத்தன்மை அப்படின்றத சனி பகவான் ஏற்படுத்துவார். பொதுவாக வந்து பாருங்க, சனியே வந்து பார்த்திங்கன்னா மந்தன், முடவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மந்தத்தன்மை அப்படின்றது ஒரு நேச்சுரலாகவே நம்மளுக்கு உட்காந்துரும் இந்த 2.5 வருஷ காலகட்டமும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், சனி பகவான் ஜென்மத்தில் இருக்காரு, நம்ம ரொம்ப ஸ்லக்கிஷ் ஆகும், நம்மளுக்கு மந்தத்தன்மை அப்படின்றது சனி பகவான் ஏற்படுத்துவார். ஸோ நம்ம மந்தமாகக்கூடாது. நம்மளோட ஒரு விஷயம் என்ன, நம்ம ஓடிட்டே இருப்போம், ஓடிட்டே இருப்போம், சம்பாரிச்சிட்டே இருப்போம், சேர்த்து வச்சுட்டே இருப்போம். இப்படி எக்கனாமிக்கலி, ஃபிசிக்கலி எல்லாத்தையுமே ரொம்ப ஆக்டிவாக இருக்க பர்சனாலிட்டி, நல்ல புத்திசாலியான பர்சனாலிட்டி. நம்ம புத்தி எக்காரணத்தை கொண்டு மாறக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் திங்க் பண்ணிக்கணும். ஸ்ட்ராங்காக திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஓடிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா சனி பகவானால் ஜெயிக்க முடியாது, நம்ம ஜெயிச்சுக்கலாம். புரியுதுங்களா? இது கொஞ்சம் கஷ்டம்தான், பட் பியாண்ட் that try பண்ணுங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் அந்த ஸ்லக்கிஷ்னஸ் அப்படின்றதை ஏற்படுத்துவார். ஓகேங்களா? இதுதான் வந்து சனி செய்கிற வேலை. ஒரு கிறுக்குத்தனம், ஒரு ஸ்லக்கிஷ்னஸ், இது ரெண்டுத்தையும் அவர் ஜெயிக்க விடாமல் பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, அவரோட பார்வை வந்து பாருங்க, மூணாம் பாவத்தை பார்க்குறாரு. மூணாம் பாவத்தை பார்க்கறதுனால நான் வந்து பாருங்க, இப்போ மீன ராசி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் என்னோட ஒரு பிரதரோட கொஞ்சம் ஒரு சில வருடங்களாக ஒரு பெரிய பிஸ்னஸ் நடத்திட்டு வரேன், இல்லை ஒரு சின்ன ஸ்தாபனம், என்னோட முழு முயற்சி வேலை செய்யறதெல்லாம் என் பிரதர் அப்படி தான் நம்பி நடத்திட்டு வரேன். இப்போ என்ன ஆச்சு ஏதாச்சுன்னே தெரியல, என் தம்பிக்கு திடீர்னு வந்து என்ன பண்ணுறான், எனக்கு இந்த வேலையை கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சதுல பெரும் அளவு அமௌண்ட் அவன் எடுத்துட்டு கிளம்பிடுறான் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் நிறைய பேருக்கு ஏற்படும். நம்ம இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்றது மூணாம் பாவம். நமக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப போல்டான பர்சனாலிட்டி தான், ஒரு தைரியமான பர்சனாலிட்டி தான், எதுனாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது நம்மளுக்கு இருக்குது. இப்போ நம்மளுக்கு என்ன தோணும், முடியல, என்னால் ஆகலை, இது என்னால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன், என்னவோ எனக்கு இன்னும் சான்ஸே இல்லை, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இது வந்து நடத்த முடியுமா அப்படின்றது பாசிபிலிட்டியே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுக்கு தோணும். ஆனால் அதை ஓவர்டேக் பண்ண ட்ரை பண்ணுங்க. இல்லைங்க இப்போ வரைக்கும் இந்த மாதிரி நடக்கலை அப்படின்னா உங்கள் பிரதர்கிட்ட தான் நாங்கள் எல்லா பொறுப்பும் கொடுத்துருக்கோம் அப்படின்னா கணக்கு வழக்கு கரெக்டாக வச்சுக்கோங்க. காசு அப்படின்றதுல ரொம்ப பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதிரி விஷயம் நடக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு, வாய்ப்பு உண்டு. அப்போ எப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஏதோ ஒன்று இழந்துட்டோமோ, அது வந்து நம்மளோட அன்பை இழந்தாலும் சரி, நம்மளோட காசு பணத்தை இழந்தாலும் சரி, சொத்தை இழந்தாலும் சரி, நம்ம ஒருத்தவங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கை அவங்க நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டாலும் சரி, நம்ம உடஞ்சி போயிடுவோம். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தைரியம் அப்படின்றது சுத்தமாக இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி நிறைய பேருக்கு வரக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது உண்டுங்க. இதை சனி பகவான் ஏற்படுத்துவார். முன்கூட்டியே சொல்கிறேன், அந்த மாதிரி விஷயத்துல உஷாராக இருந்துக்கோங்க, சரிங்களா? இது மூணாம் பாவத்தை சனி பார்க்கறதுனால. அதுக்கடுத்து வந்து பாருங்க, ஏழாம் பாவத்தை சனி பார்க்கிறார். ஏழாம் பாவத்தை சனி பார்க்கறதுனால ஏழாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்யோன்யம், பார்ட்னர்ஸ். இப்போ நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா இது வந்து லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லைங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸையும் தான் அந்த ஏழாம் பாவம் குறிக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம், குடும்பத்தில் இப்போ உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் இருக்க அந்யோன்யம் அப்படின்றது கெடுங்க. அது கெட்டு போய் ரொம்ப நாள் ஆகுதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்ட்க்கும் இருக்க அந்யோன்யம் அப்படின்றது கெடும், ரைட்டு. அது கெட்டு போய் ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னாலும் அந்த பிரிவினை விரிசல் அப்படின்றது இன்னும் கொஞ்சம் பெருசாகும். கண்டுக்காமையே விட்டுட்டு அப்படியே உடஞ்சி போயிடும். ஸோ அதனால் அதை வந்து கொஞ்சம் வந்து விரிசலை வந்து சரி பண்ண ட்ரை பண்ணுங்க. இதுக்கு என்ன ட்ரை பண்ணலாம், எந்த ஆங்கிளில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா ஒரே ஒரு ஆங்கிள் தான். என்ன அப்படின்னா, அம்மா நீ என்ன சொன்னாலும் சரிம்மா, ஏங்க நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அப்படின்ற மாதிரி வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னா அடடா ஆமாம் அப்படின்னு போகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான மெத்தடு. ஆனால் இது எல்லாராலையும் செய்ய முடியாது. அப்போ என்ன பண்ணுங்க, ரொம்ப நேரம் வந்து கலந்து உட்காந்து பேசுகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு சில விஷயம் முக்கியமாக வேலை இருக்க மாதிரி பண்ணிக்கலாம், அதையும் என்னால் பண்ண முடியாது அப்படின்னா எல்லாமே எது செஞ்சாலும் சொல்லிட்டு செய்யுங்க. டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது ஒன்று வச்சுக்கோங்க. சொல்லிட்டு செய்யும்போது இது ஓரளவுக்கு ஓவர் கம் பண்ணலாம். இல்லைன்னா வந்து பாருங்க, நிறைய மீனராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி பிரிவினை அப்படின்றது நிறைய பேருக்கு வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போயிடுறது, பிரிஞ்சு போயிடுறது நிறைய பேருக்கு வரும். அதுக்கும் மேலே ஒரு சிலருக்கு டிவோர்ஸ் வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக இருக்குது அப்படின்னா அந்த பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் மனமுட்டங்கள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே உடையறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பு வராமல் இருக்கணும். சனி பகவான் அதெல்லாம் ஏற்படுத்துவார். அது நடக்கக்கூடாது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்ட் ஆகிக்கோங்க. ஈல்டிங் கேரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நீ என்ன சொன்னாலும் சரி அப்படின்ற மாதிரி இருந்து பாருங்க. நீ என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு காலில் உழுந்து இருந்தா கூட சில கேரக்டர்ஸ் இருக்காங்க, நீ காலில் உழறியே நான் ஏறி ஏறி மிதிக்கிறது, அந்த மாதிரி கேரக்டர்ஸ் ஒன்றும் பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க, மெயின்டைன் பண்ணுறதுக்கு முடியலன்னா விட்டுருங்க, என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் இருந்துக்கணும் மைண்ட் செட். ஓகேங்களா? இது ஏழாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, 10ஆம் பாவத்தை சனி பகவான் பார்க்குறாரு. இந்த 10ஆம் பாவம் அப்படின்றது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை செய்கிற இடத்துல நிறைய பஞ்சாயத்து வரும். ஒரு நாளைக்கு ஒரு பஞ்சாயத்து, ஒரு நாளைக்கு ஒரு பிரச்சனை, ஒரு நாளைக்கு ஒரு குழப்பம், இதெல்லாம் இருக்க தான் செய்யும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லி பஞ்சாயத்து பார்த்து தான் ஆகணும் இன்னும் சில வருஷங்களுக்கு அப்படின்னு மைண்ட் செட், ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக மைண்ட் செட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் அந்த பஞ்சாயத்தில் நீங்கள் பெருசாக இன்வால்வ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அப்படின்னா சரியாக புரியலன்னு நினைக்கிறேன். அதாவது நம்மளை சுற்றி பிரச்சனை தான், நம்ம கம்முன்னு இருக்கணும், சிவனேன்னு இருக்கணும். நல்லதுலேயும் தலையிட்டுக்க வேணாம், கெட்டதுலேயும் தலையிட்டுக்க வேணாம். நம்ம பாட்டுன்னு வரோமா, வேலை செஞ்சோமா, மாட்டை மேய்ச்சோமா, கோலை போட்டோமா, போயிட்டே இருக்கணும். அப்படி போயிட்டே இருந்தீங்கன்னா பிரச்சனை அப்படின்றது ரொம்ப கம்மி. இல்லை இல்லை நான் 4 பேருக்கு நல்லது செய்ய போகிறேன், ஹெல்ப் பண்ண போகிறேன் அப்படின்னு யாரோ விஷயத்தில் நம்ம தலையிட்டா கூட நல்லது செய்ய போய் நம்ம தலை தான் கிடச்சிச்சின்னு மிளகா அரைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வீணா பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. எங்க உங்கள் பதிவை நாங்கள் பார்த்தோம், நீங்கள் ஹானஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்களேங்க அப்படின்னா, ஹானஸ்ட்டாக இருக்கணுன்றது எந்த ஆஸ்பெக்டில் அப்படின்னா, நான் யாரையும் கெடுக்கல, என்ன ஹெல்ப்புன்னு கேட்டு வரவங்களுக்கு என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். முக்கியமாக நான் எதுவுமே கெடுக்கல, யாரோட காசையுமே அபகரிக்கல, யாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கெடுக்கணும்னு யோசிக்க கூட இல்லை. கொடுக்குற காசுக்கு நான் சின்சியராக வேலை செய்கிறேன். இதுக்கு பேர் ஹானஸ்டி. மற்றவங்க பஞ்சாயத்தில் போய் தலையிட்டு அதை தீர்த்து வைக்கிறதுன்றது ஹானஸ்டி கிடையாது. புரியுதுங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் தொழில் செய்கிற இடத்துல தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் எதுவுமே வேண்டாம். பொதுவாக வந்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடமண்ட் ஆர்கியூமெண்ட். சனி வந்து பார்த்தீங்கன்னா தன குடும்பம், ஒரு ஜாதகத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்ப கஞ்சமாக இருப்பாங்க. அதுக்கும் மேலே பேச ஆரம்பித்தா பயங்கரமாக பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு அட்டமண்ட் ஆர்கியூமெண்ட், அந்த மாதிரி அடமண்ட் ஆர்கியூமெண்ட் அப்படின்றது கண்டிப்பாக அவர் ஏற்படுத்துவார். நீங்கள் அதில் மாட்டிக்காதீங்க. எது நடந்தாலும் இது நம்மளுக்கு சனி கொடுக்குறாரு, நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளோட உள் மனசு சொல்லிகிட்டே இருக்கணும். சொல்கிற பேச்சை கேட்டுக்கணும் அப்படின்னா பிரச்சனை கம்மி. சரி, ஓகே. இப்போ சனி பகவான் ஜென்மத்தில் இருக்காரு. ஜென்மத்தில் இருக்க சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 3, 7, 10 பார்க்குறாரு. அதனால பாதிப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 11 and 12, அதாவது லாபாதிபதியும் அவராக தான் இருக்காரு, மீனத்துக்கு விரையாதிபதியும் அவராக தான் இருக்காரு. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஏற்படுத்துறாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்து வந்து பாருங்க, நெக்ஸ்ட் குரு பயிற்சின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? குருனோட இம்பேக்டும் நம்ம சொல்லணும் இல்லைங்களா? டீட்டெயிலாக சொல்லணும்னாலும் சாதாரணமாக சொல்லணும் இல்லைங்களா? இப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்துக்கு இருக்கார். இந்த சுக தாயார் ஸ்தானத்துக்கு குரு பகவான் போகிறதுனால அம்மானோட ஒரு உடல் ஆரோக்கியம் அப்படின்றது நல்லா இருக்குங்க. அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது நிறைய மீனராசி அன்பர்கள் கிடைக்கும். கொஞ்ச நாளாக அம்மானோட சப்போர்ட் பெருசாக ஃபேவராக இல்லை இல்லைங்களா? நிறைய நல்லது செஞ்சாலும் என்னத்தை நீ செஞ்ச அப்படின்னு உங்கள் அம்மா கேட்குறாங்க. அதுக்கும் மேலே நீங்களும் நிறைய செஞ்சிருக்கீங்க, அதனால உங்கள் அம்மா கேட்குறாங்க இல்லைங்களா? நல்லது செஞ்சு என்னத்தை செஞ்சேன்னு கேட்கறது வேற, நீங்கள் நிறைய தேவையில்லாத விஷயமும் செஞ்சுருக்கீங்க. அதனால உங்கள் அம்மாக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெக்டிஃபை பண்ணுவார். அதே மாதிரி இவ்வளோ கஷ்டத்துலையும் இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிறைஞ்ச பாலைவனம், தண்ணி இல்லையா தவிச்சிட்டு இருக்கோம், எங்கேயோ ஒரு சோலை கிடைக்குது, பாலைவன சோலை இருக்குது, அங்கே போனால் தண்ணி இருக்குது, நல்ல சிலு சிலுன்னு காற்று இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும் இந்த குரு பகவானோட பெயர்ச்சி, குருனோட இம்பேக்ட் உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா 12 6. இந்த 12 6 அப்படின்றது பெருசாக யோசிக்க வேண்டாங்க. காரணம் என்ன அப்படின்னோட குருனோட பார்வை, இந்த குருனோட பொசிஷன் எல்லாம் மாறுறது. ஆன் the whole வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பட் ஓகே, இந்த ராகு 12 அப்படின்னா லாவிஷான ஸ்பெண்ட் பண்ணுவோம், லாவிஷ்னஸ் அப்படின்றது இருக்கும். தேவை இருக்காது, அந்த செலவு பண்ணணும் அப்படின்ற அவசியம் இருக்காது, ஆனால் அந்த செலவு பண்ணுவோம். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மைண்டை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிங்களான்னா பிரச்சனை இல்லை, யோசிக்கலன்னா இதெல்லாம் நடக்கும். என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் வந்து மீனராசி ஜென்னா இருக்கீங்க, உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சாதாரணமாக ஒரு மண்டபத்தில் கல்யாணம் பண்ணலாம். என்னோட ஸ்டேட்டஸ், என்னோட டிக்னிட்டி, நான் யார் அப்படின்னு சொசைட்டி காமிக்கணும் அப்படின்லாம் விருப்பப்பட்டு ஒரு 2000 பேரை கூப்பிட்டு ஒரு பெரிய மண்டபத்தில் தடபுடலாக கல்யாணம் பண்ணுறீங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு ஏற்படுத்துவான். அந்த பிரம்மாண்டம், தேவையில்லாத லாவிஷ்னஸ், விரயம், இதெல்லாம் ஏற்படுத்துவான். இதெல்லாம் ஏற்படுத்திட்டு அவன் போயிடுறான் அப்படின்னா சனி பகவான் அதனால் வரக்கூடிய பாதிப்பு, அதனால் வரக்கூடிய கடன், கடனால் ஏற்படக்கூடிய அவமானம், இதெல்லாம் சனி வந்து இன்டியூஸ் பண்ணும். அப்போ ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ தேவை அப்படின்னா மட்டும் செலவு பண்ணுங்க. ஒரு மரியாதை, மதிப்பு, பந்தா, அதுக்காகலாம் செலவு பண்ணீங்களா? எந்த சொந்தத்துக்கு முன்னாடி நீங்கள் பந்தாக்கு செலவு பண்ணுறீங்களோ அந்த சொந்தமே பின்னாடி சொல்லுவாங்க, அப்பயே தெரியும் அவன் கல்யாணம்னு ஒன்று பண்ணான் பார்த்தீங்களா, தேவைதானே அவ்வளோ செலவு, அப்பயே எனக்கு தெரியும் இவன் இந்த நிலைமையில நிற்பான் அப்படின்ற வார்த்தையும் நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ இது ராகு பகவான் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லணும். அதனால அதில் உஷாராக இருங்க. கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம் அப்படின்றதுனால இன்ஃபெக்ஷியஸ் டிஸார்டர்ஸ், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபெக்ஷனு, ஒரு தேவையில்லாத ஒரு டிசார்டர், டயபிட்டிஸ் மெலிட்டஸ், இன்ஃபெக்ஷன், இந்த மாதிரி ஏற்கனவே இருக்க ஆரோக்கிய குறைபாடுகளை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ சாப்பாட்டில் கவனம் அப்படின்றது தேவை, நல்ல தூக்கம் அப்படின்றதுல கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி தேவையில்லாத வீண் விரயங்கள், வீண் செலவு, பேருக்காக, புகழ்ச்சிக்காக, மற்றவங்களை வந்து நம்மளை பெருமையாக நினைக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயம் செய்யாதீங்க. ஏன்னா ஏழரை நாட்டு சனியில் இருக்கீங்க. ஸோ இத்தனை விஷயத்தை நீங்கள் காஷியஸாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சனியினோட பாதிப்புலேருந்து விலகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், இல்லாதப்பட்டவங்களுக்கு நிழல் தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிழல் தானம் அப்படின்னா என்னென்னங்க, கொடை வாங்கி கொடுக்கறது. அந்த கொடை தானம் அப்படின்றது ஒரு மேன்மையான பலனை கொடுக்கும். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர்காலங்களில் இந்த திருவண்ணாமலை இப்போ வந்து இது வந்து சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி தானே இந்த வீடியோவில் உங்களுக்கு ரிலீஸ் ஆகிட போகுது. இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு டிசம்பர் மாதம், மார்கழி மாதம் அந்த பனி அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவண்ணாமலை கிரிவலம், அந்த கிரிவல பாதையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அடியார்கள் இருப்பாங்க. எங்க அவங்கெல்லாம் சிவனடியாரா அப்படின்னு கேட்டால் உண்மைதாங்க. அவங்க சிவனடியாரா வந்து அங்கே இருந்தாலும், நம்ம வந்து வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாமல் அங்கே வந்து இருந்தாலும் சிவக்ஷேத்திரத்தில் அவங்க வந்து இருந்ததுனால அவங்க சிவனடியார்களாக தான் நம்ம பாவிக்கணும். அப்போ அவங்களுக்கு இந்த குளிருக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பளி, ஸ்வெட்ரு இந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா கேத்துவை பசிஃபை பண்ணுறதுக்கு ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரோட்டில் இருக்க நாய்களுக்கு பிஸ்கெட்டு போகிற நம்மளால் முடிஞ்சது இவ்வளோ சாதம் சாப்பிட்டுட்டு எச்சி சாதத்தை கண்டிப்பாக போட்டுறக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எச்சி சாதம் காக்காய்க்கும் போடக்கூடாது, டாக்ஸ்க்கும் போடக்கூடாது. நம்மள மாதிரி தானே அவங்களும் ஒரு உயிரினங்கள். அதனால் நம்மளுக்கு வாய் இருக்குது, பேச்சு பேசி பேசின்னு பேசுகிறோம். அவங்களுக்கு வாய் இல்லை, சும்மா கற்று கத்துன்னு கத்துறாங்க, குலைக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு நம்மள மாதிரி தெளிவாக பேச முடியல. பட் நம்மள மாதிரியே தான் அவங்களையும் ட்ரீட் பண்ணணும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எப்படி சாப்பாடு சாப்பிட்றோம் அந்த மாதிரி போடணும் முடியும் அப்படின்னா, இல்லை அப்படின்னா ஒரு பிஸ்கெட் பேக்கெட் வாங்கி உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த மாதிரி நாய்களுக்கு போடுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கேத்துவை பசிஃபை பண்ணும். ராகுவை பசிஃபை பண்ணணும் அப்படின்னா வீட்டில் மயிலிறகு வாங்கி வைங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய ட்ராபேக் இருக்குங்க. இது வந்து பாருங்க, நான் வீட்டில் மயிலிறகு வாங்கி வைக்கும்போது எனக்கு தெரியல. நான் என்ன பண்ணிட்டேன், இவ்வளோ பெரிய கொத்தாக வந்து மயிலிறகு வாங்கி வச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் நான் வந்து படித்தேன், மயில்கள் வந்து வேட்டையாடப்படுதான் இந்த மயிலிறகுக்காக. நம்ம மயிலிறகை வாங்கி வைக்கணும், ராகு பசிஃபை ஆவாரு அப்படின்றது உண்மை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு மயிலை பார்த்தா பயப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதனால பசிஃபை ஆகுன்றது உண்மை. ஆனால் அந்த மயிலிறகு எப்படி கிடைக்குது, அதை புடுங்கி எடுக்கிறாங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட் ஆகிடும், பாவமாயிடும். அப்போ உங்களுக்கு தெரியும் வீட்டு பக்கத்தில் அங்கே கீழே இருக்குது, நம்ம எடுக்கிறாங்க அப்படின்னா எடுக்கலாம். இல்லை இப்படி பிடுங்கி விற்கிறது நம்ம வாங்கணும் அப்படின்னா அது வாங்கக்கூடாது. அதுக்கு வேற ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ராகுவை பசிஃபை பண்ணுறதுக்கு துர்க்கை வழிபாடு. துர்க்கை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்கும். துர்கா சாலிசா அப்படின்றதுக்கு அந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு இந்த சனி பயிற்சியை முழுசும் கடக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி எந்தெந்த இடத்துல உஷாராக இருக்கணுமோ அந்தந்த இடத்துல மட்டும் உஷாராக இருக்கிறீங்க அப்படின்னா meenam இந்த சனி பயிற்சி ஸ்மூத்தாக கடந்து போகும். வாழ்த்துக்கள்.
இப்போ இந்த பதிவை பார்த்துட்ருக்கவங்க உங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேயில் இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்கிட்ட பேசிக்கலாம். நன்றி.